This is a moment நம்ம ஸ்பீச்லெஸ்ன்னு சொல்கிற ஒரு மூமெண்ட். நான் இந்த மூமெண்ட்டில் ஐ கோ பேக் டு குட்டி திவ்யா. I'm Divya. அந்த திவ்யாலேருந்து அபிராமியாக மாறி love you sir,
அபிமா.
love you both. இந்த மாதிரியெல்லாம் எனக்கு நடக்குமான்னு எனக்கு இன்னமும் நம்ப முடியல. I feel
இந்த அழுகைக்கு எங்களோட கைத்தட்டல் இப்போ உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் நாங்க நம்புறோம். கமல் சார், மணி சார் எல்லாம் எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றது தெரியும். ஃபர்ஸ்ட் நிறைய மேடைகளை சொல்லியிருந்த முக்கியமான வார்த்தை, எனக்கு அபிராமின்ற பேர் வந்ததே கமல் சாரோட பாட்டுல இருந்து தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சார், அவங்க அவ்வளோ இமோஷனலாக இருக்காங்க. ஒரே ஒரு ஆசை சார், நீங்க இந்த மேடையில் அவங்கள அபிராமின்னு கூப்பிடணும் அப்படின்றது ஆசை சார். ஆமா சார்.
இல்லை, அவங்க குணா படம் பார்த்துட்டு தான் பேரை மாற்றிக்கிட்டாங்க. ஒரு வாட்டி அந்த பேரை சொல்லி, ஏன்னா சின்ன குழந்தை பேரை வைக்க போகிறாங்க. 3 வாட்டி சொல்லுங்க போல் இருக்கு. அப்புறம் காதில் 3 வாட்டி அபிராமி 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 அபிராமி.
இன்னைக்கு தான் உண்மையிலேயே அவங்களுக்கு இந்த நேமிங் செரமனி சார். பாட்டை பார்த்து அவங்களா வச்சுக்கிட்டாங்க. ஏன் வச்சாங்கன்றது இன்னைக்கு தான் அது அர்த்தம். Thank you.